அஸ்ஸலாமு அலைக்கும் சஜீக், உன்னை ஒருமுறை பார்க்கணும். வருடங்கள் கழித்து அவளுடைய குரலை கேட்டு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அவன் நின்றான். இக்கா, நீங்க கேட்கிறீங்களா என்று அவள் கேட்டாள். ஆ ரஹீனா என்று அவன் போனை இன்னும் நெருக்கமாக பிடித்தபடி சொன்னான். எனக்கு ஒரே ஒரு முறை மட்டும் உன்னை பார்த்தா போதும். சரி, நேரமும் இடமும் நான் மெசேஜ் பண்றேன். பதிலுக்காக காத்திருக்காமல் அவன் போனை கட் செய்தான். அவன் முகத்தில் மகிழ்ச்சியும் துக்கமும் கலந்த ஒரு பாவனை. அவன் போனில் உள்ள கேலரியை திறந்து பெருமுயற்சிக்குப் பிறகு ஒரு புகைப்படத்தை தேடிப்பிடித்தான். அதை பார்த்தான். அவன் கரவளையத்தில் அழகாக அலங்கரித்து புன்னகை தூவி நின்ற ஒரு மெலிந்த அழகி. ரஹீனா என்று அவன் உதடுகள் முணுமுணுத்தன. நான்கு வருட மகிழ்ச்சியான தாம்பத்தியம், காதல் நிறைந்த தருணங்கள், எவ்வளவு அழகான நிமிடங்கள் அவன் நினைத்தான். எல்லாம் கொடுத்த இறைவன் ஒரு குறையை மட்டும் வைத்திருந்தான். ஒரு குழந்தையை மட்டும் தரவில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக மிகச்சிறந்த விதத்தில் யாருக்கும் இறைவன் கொடுத்ததில்லை இல்லையா? அவன் எப்படியாவது ஒரு விதத்தில் சோதிப்பான். நாட்களும் மாதங்களும் வருடங்களும் கடந்து சென்றன. ஒரு குழந்தை என்றது வெறும் கனவாகவே மிச்சமிருந்தது. இருவருக்கும் ஒரே மாதிரி கவலை இருந்தது. அவன் வெளியே காட்டிக்கொள்ளவில்லை என்றாலும் அவளுடைய வார்த்தைகள் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் தங்கி நின்றன. பின்னர் அது ஒரு பரபரப்பான ஓட்டமாக மாறியது. பார்க்காத டாக்டர்கள் இல்லை, செய்யாத நேர்ச்சைகள் இல்லை. நான்கு வருடங்களும் நாற்பது நாட்களும் கடந்த பிறகு ஒரு நாள் அவள் அவன் முகத்தை பார்க்காமல் சொன்னாள், நம்ம பிரிஞ்சிடலாம். அவன் முகத்தை பார்த்தால் தெரியும் கேட்டதை நம்ப முடியவில்லை என்று. இக்கா, நான் சீரியஸா சொல்றேன், நம்ம பிரிஞ்சிடலாம் என்று அவள் மீண்டும் அதையே ஆவேசமாக சொன்னாள். ரஹீனா, நீ சொல்றது என்ன? உனக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா என்று அவன் சந்தேகமாக கேட்டான். நல்ல புத்தியோட தான் பேசுறேன். டாக்டர்கள் எல்லாம் சொன்னதை நீங்களும் கேட்டீங்களே. ஒரு குழந்தைய தர உங்களால முடியாது. அப்படி இருக்கும்போது உங்களோட வாழ்ந்து என்ன ஆகப் போகுது? அம்மாவும் அப்பாவும் சொல்றத என்று அவள் திரும்பி நின்று சொன்னாள். அவன் கண்களில் துக்கமும் உதவியற்ற தன்மையும். அவன் அவளுடைய கையை பிடித்து திருப்பி நிறுத்தி அவளுடைய கண்களை பார்த்து கேட்டான், எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். உன் முடிவு மட்டும். ரஹி, சொல்லு, என்னை விட்டு பிரிஞ்சு வாழ முடியுமா உன்னால? அவள் கண்களை தாழ்த்தி சிறிது நேரம் ஒன்றும் பேசாமல் நின்றாள். பின்னர் பேச ஆரம்பித்தாள். இக்கா, கொஞ்சம் பிராக்டிகலா யோசிக்கணும். ஒரு நம்பிக்கையோ எதிர்காலமோ இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து தீர்க்க என்னால முடியாது.
அவளுடைய பதில் அவனில் ஒரு அதிர்ச்சியை உருவாக்கியது. இவ்வளவு பாசமாக நேசித்த பெண்ணிடமிருந்து இப்படி ஒரு வார்த்தையை அவன் எதிர்பார்க்கவில்லை. அவன் கை இயந்திரத்தனமாக அவளிடமிருந்து விலகியது. அவள் அறையை விட்டு சென்ற பிறகும் அவனுடைய சந்தேகங்களுக்கும் எண்ணங்களுக்கும் தீவிரம் கிடைக்கவில்லை. உண்மையை ஏற்றுக்கொள்ள மனதில் ஒரு தயக்கம். மனதில் குவிந்த துக்கத்தின் பாரம். எவ்வளவு வேகமாக உயிரை விட அதிகமாக நேசித்த பெண் பிரியலாம் என்று சொன்னாள். அந்த கூர்மையான வார்த்தைகள். பின்னர் அவளை பார்ப்பது குடும்ப நீதிமன்றத்தில்தான். பிரிவுக்கு காரணமாக இருந்த விஷயத்தை அவள் எந்த மறைப்புமின்றி அங்கே உரக்க சொல்லிக் கொண்டிருந்தாள். எனக்கு ஒரு குழந்தையை தர முடியாத ஒருத்தரோட வாழ ஆசை இல்லை. அவளுடைய வார்த்தைகள் அவன் நெஞ்சில் கத்தியாக குத்தி ஆழமாக பதிந்தன. விவரிக்க முடியாத வலி. ஆனாலும் அவன் அவளுடைய கைகளை பிடித்து நிறுத்திக் கேட்டான். ஒருமுறை மறுபடி யோசிச்சு பார்த்தா போதாதா ரஹி? உனக்கு நானும் எனக்கு நீயும் இருக்கோமே, அது போதாதா? போதாது என்று அவளுடைய பதில் உடனடியாக இருந்தது. அவன் கைகளை தட்டிவிட்டு விவாகரத்து ஆவணத்தில் கையெழுத்திடும்போது அவள் முகத்தில் எந்த உணர்ச்சி மாற்றமும் இல்லை. அவன் முகத்தில் முழுமையான இழப்பு உணர்வு. கண்ணீர் ததும்பும் கண்களுக்கு இடையே திரும்பி பார்க்காமல் உறவினர்களுடன் நடந்து செல்லும் ரஹீனாவை அவன் பார்த்து நின்றான். காதல் இவ்வளவு பலவீனமாக இருந்ததா? அவன் மனதில் சந்தேகம் எழுந்தது. ரஹீனா சென்று இன்றுடன் இரண்டு வருடங்கள் ஆகின்றன. அவள் சென்ற பாதையை அவன் பின்னர் ஒருமுறை கூட திரும்பி பார்த்ததில்லை. மறந்து கொண்டு அல்ல, மறக்க வேண்டும் என்று தீவிரமாக விரும்பியதால். ஆனாலும் இன்று அவள் தானாக விளைந்திருக்கிறாள். ஒரு காலத்தில் கேட்க பெரிதும் ஆசைப்பட்ட அந்தக் குரல், பார்க்க வேண்டி இதயம் தவித்த அந்த முகம், இன்று அதற்கு மேலாக வேறு ஏதோ ஒரு உணர்வை மட்டுமே தந்தது. அவன் போனை எடுத்து ரஹீனா விளித்த எண்ணுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பினான். அடுத்த நாள் மாலை ஏறக்குறைய நான்கு மணி அளவில் அவன் கடற்கரைக்கு வந்தான். சிறிது நேரம் காத்திருக்க வேண்டியிருந்தது. அவன் கடலை பார்த்தான். ஓய்வில்லாமல் கரையை முத்தமிட்டு செல்லும் அலைகள். இவ்வளவு ஆழமாகத்தான் நானும் அவளை நேசித்தேன் என்று அவன் நினைத்தான். சஜீக்! அவளுடைய குரல் அவனை எழுப்பியது. அவன் திரும்பி பார்த்தான். கலங்கிய கண்களுடன் அவனை ஒரு பார்வையுடன் பார்த்து நின்றாள் ரஹீனா. பழைய அழகு இல்லை அவள் முகத்தில். அப்போது நீதிமன்றத்தில் அவன் பார்க்க விரும்பிய இழப்பு உணர்வு இப்போது தெரிந்தது.
என்ன கோலம் டி பெண்ணே என்று அவன் கேட்டபோது அவன் குரலில் விசனம் கலந்திருந்தது. அவள் சிறிது நேரம் ஒன்றும் பேசவில்லை. வெறுமனே கடலை பார்த்து ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டாள். அவனும் அதேபோல் செய்தான். நிசப்தத்தின் நிமிடங்கள் முடிந்து அவள் கேட்டாள், இக்கா, என்னை ஏன் விழிச்சிங்கன்னு ஞாபகம் இருக்கா? அவன் உதடுகள் புன்னகைத்தன. பழைய நினைவுகளை அசை போட்டது போல, தனி முட்டாள் என்று அவன் சொன்னான். அவள் சிரித்தாள். அவனை பார்க்காமல் சொன்னாள், முட்டாள்தான், செய்த எல்லாமே முட்டாள்தனம். அவள் முகபாவனை மாறியது. விசனம் நிழலிட்டது. அவன் நீண்டு ஒரு பெருமூச்சு விட்டு மட்டும் செய்தான். அவள் அவனை நோக்கி திரும்பி, மன்னிப்பு மன்னிக்க முடியாத தவறுகள் எல்லாம் செய்தாலும் இக்காவோட ரஹீக்கு மன்னிக்க மாட்டீங்களா என்று கேட்டாள். அவள் உதடுகள் துடித்தன. உடனே அவன் பேச ஆரம்பித்தான். ரஹீனா, நீ உன் பாதையை தேர்ந்தெடுத்து, அதுக்கு எனக்கு எந்த கோபமும் இல்லை. ஆனா உனக்கு தெரியுமே, நான் இப்போ வேறொரு பெண்ணோட கணவன், ஒரு குழந்தையோட அப்பாவும் கூட. இனி எந்த காரணத்துக்காகவும் என்னை திரும்பி வராதே. அவன் வார்த்தைகள் அவளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தின. அவள் அவனையே பார்த்து ஒன்றும் பேசாமல் நின்றாள். எனக்கு தெரியும், நீ இப்போ நினைக்கிறா, டாக்டர்கள் தீர்ப்பு எழுதிய சஜிக்கு எப்படி குழந்தை பிறந்ததுன்னு. மன்னிக்க தெரிந்தவனுக்கு இறைவன்தான் தீர்ப்பு எழுதுறான், டாக்டர்கள் இல்லை. அவன் சிறிது நிறுத்தி தொடர்ந்தான். ஆமாம், அந்த இறைவன்தான் அன்று சோதித்தான். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. கண்ணீர் விடவோ வருத்தப்படவோ சொல்லல. எதற்காக உயிரை விட நேசித்த இந்த என்னை விட்டு போனாயோ, அதை வைத்து இறைவன் சோதித்தான் என்று நினைத்தால் போதும். விதியின் முன் வெறுமனே பார்த்து நிற்க மட்டுமே நம்மால் முடியும். மாற்றி எழுத முடியாது, இல்லையா? நான் விதியை குறை சொல்ல மாட்டேன் இக்கா. எல்லாம் நான் விதைத்ததுதான். என் அவசர முடிவு. இக்காவோட இதயத்தின் உண்மையை பார்க்காமல் புறப்பட்டு சென்றபோது இறைவன் எனக்கு ஒரு குழந்தையை தரவில்லை. எனக்கு வருத்தம் இருக்கு. அவள் நிறுத்தி அவனை பார்த்தாள். அதைவிட அதிகமாக சஜீக்கை தள்ளிவிட்ட ஒரு நொடியை நினைத்து நான் வருந்துறேன். அவன் அவளிடமிருந்து இரண்டு அடி முன்னால் நகர்ந்து நின்றான். பழையதை பேசி ஒரு பயனும் இல்லை ரஹீனா. கழிந்தவையெல்லாம் கழிந்து போச்சு. இனி உனக்கு உன் வழி, எனக்கு என் வழி. அவன் சொல்லி நிறுத்தினான். தெரியும், ஒரு முறையும் வரமாட்டேன்னு நினைச்சேன். ஆனா எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சு. பதில் சொல்ல அவன் திரும்பும்போது அவள் ஏற்கனவே நடக்க ஆரம்பித்திருந்தாள். திரும்பி அழைக்க அவன் மனம் தவித்தாலும் அவன் அழைக்கவில்லை. ஒரு காலத்தில் நேசித்த பெண்தானே, அவளுக்கு வலித்தால் இன்றும் எங்கோ ஒரு வழி இருக்கிறது என்று அவன் நினைத்தான். அவள் சென்ற பாதையை அவன் பார்த்தான். ஒருமுறை கூட திரும்பி பார்க்காமல் வழியில் கைவிடப்பட்டவள் அவள். அன்று உள்ளம் உருகி அழுதிருக்கிறான், ஒரு திரும்பி வரவு இருக்கும் என்று. ஆனால் இல்லை. போனவர் போகட்டும். அவர்கள் சென்ற பாதையில் புதிய மகிழ்ச்சிகள், புதிய வாழ்க்கை திறந்து வரட்டும். மனத்துகள்களை உதறி திரும்பி நடக்கும்போது அவன் முகத்தில் சந்தேகங்கள் இல்லை, முழுமையான திருப்தி மட்டுமே. இது போன்ற குடும்ப வாழ்க்கைகளை நம் மத்தியில் நிறைய பார்க்கிறோம். இறைவன் இப்படியான ஒரு நிலையை எந்த குடும்பத்திற்கும் தராமல் இருக்கட்டும்.